இந்த வெயில் காலத்துல வந்து
வெயில்ல இருந்து நம்மளுக்கு விவசாயம் பண்றாங்க நிறைய பேர். அவங்க வெயில்ல உட்காந்து
ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்த்தா அந்த ஹீட்னால டிரைவர், காரு ஓட்டுறவங்க, வண்டி ஓட்டுறவங்களுக்கு
அந்த மாதிரிலாம் நிறைய வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு
மூளை வர வாய்ப்பு இருக்கு. மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா
உஷ்ணத்தினால ஹீட்னால வர்றது தான் அந்த மூலம்.
பைல்ஸ் வந்தால் ரொம்ப எரிச்சல் இருக்கும். மூளை இருக்கவங்க கருணக்கிழங்கு லேகியம் சாப்பிடுங்க.
மூளை பிரச்சனை உள்ளவங்க
கருணக்கிழங்கு லேகியம் வாங்கி சாப்பிட்டா இது நல்லது.
கருணக்கிழங்கு லேகியம் வாங்கி கொடுத்தா
ஆரம்பத்திலே சரி செய்ய உதவும்.
கருணக்கிழங்கு மட்டும் சாப்பிட்டா போதாது,
அதோட சேர்த்து நீங்க உணவு பழக்கத்தையும் மாத்திக்கிறணும்.
ஹீட்டான சாப்பாடை வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க.
எண்ணெய் பலகாரம் இதுகெல்லாம் சேர்க்காம இருக்கணும்.
கருவாடு சேர்க்கக்கூடாது, சேர்த்தா அது நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க.
உரப்பு எதுவும் சேர்க்காம இருக்கணும்.
காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, புளிப்பு இருக்கக்கூடாது.
அப்படி இருந்தால் கண்ட்ரோலாக வரும்.